அடுத்த செய்தியாக சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு சூரியகாந்த் அப்படிங்கக்கூடியவர் ஒரு விமர்சனத்தை வச்சுருக்காங்க சார். இந்த கோட்டா ரிசர்வேஷனை பற்றி ஒரு விமர்சனத்தை வச்சுருக்காரு. இப்போது இந்த கோட்டை இந்த ரிசர்வேஷன் அப்படிங்கிறது எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, அது ட்ரெயின் கம்பார்ட்மெண்ட் மட்டும் ஆயிடு கம்பார்ட்மெண்ட் மாதிரி ஆயிடுச்சு. யாரெல்லாம் வந்து சீட்டு கிடச்சி உட்காந்துடுறாங்களோ அவங்களுக்கு இறங்கி போகிறதுக்கு விருப்பமே இல்லை, வேறு யாரையும் உள்ளுக்குள்ளே வரக்கூடாதுங்கிற என்ன நிலைமைக்கு வந்துடுறாங்க அப்படிங்கக்கூடிய மாதிரியான ஒரு விமர்சனத்தை அவர் வச்சிருக்காரு இந்த ரிசர்வேஷன் சிஸ்டத்தை பற்றி. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
இதைத்தானே சார் நாம் கிரிமினல் என்ன சொல்கிறோம். யார் அனுபவிக்கிறார்களோ அவர்கள் மற்றவர்களுக்கு வழிவிட வேண்டும். ஒரே ஆள் திருப்பி திருப்பி திருப்பி. இப்போ கொலிஜியத்தில் என்ன நடக்குது? இதே நீதிபதிகள் சொல்லுகிறார்கள், கொலிஜியத்தில் என்ன நடக்குது? நீதிபதிக்கு மகன், நீதிபதிக்கு மகனுக்கு மகன், மகனுக்கு மகன், இவங்க தான் நீதிபதி ஆகிட்டு இருக்காங்க. நீங்கள் உச்ச நீதிமன்றத்தில் இன்றைய இருக்கிற நீதிபதிகளுடைய ஒரு பட்டியலை எடுங்கள், இவருடைய அப்பாவோ தாத்தாவோ யாரோ ஒருத்தர் நீதிபதியாக இருந்திருப்பாங்க. அப்போ அங்கே என்ன கிரெடிட் இருந்தது? ஒன்றுமில்லை. அப்படி தானே நான் பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ கொலிஜிய முறையில் என்ன தப்பு இருக்கிறதுன்னு பார்த்து இந்த அரசாங்கம் நீக்கினால் அதை நீக்க மாட்டோம்னு அவங்க சொல்ல சொல்கிறாங்க. அவர்கள் தான் இப்போது என்ன சொல்லுகிறார்கள், கம்பாட்டில் ஏறிட்டா இறங்க மாட்டாங்கிறாங்க. நீதிபதிகளை ஏறிட்டா இறங்கலாங்கிறதான கொலிஜியம் காமிக்குதுன்னு நாம் சொல்லுகிறோம். நான் மோட்டிவ் பேசலை, ஆனால் அந்த சிஸ்டத்தில் இருக்கிற குற்றச்சாட்டை நான் சொல்கிறேன். சரி, அடுத்தது என்ன? நாம் தமிழ்நாட்டில் இப்போ எடுத்துக்கணும். பத்து சதவீதம் யாருக்கு? Economically weaker section, E W S.
weaker section
அது எதுக்கு? இதுக்காகத்தானே. நீங்கள் எல்லா இடத்துலையும் பலவீனமானவர்கள் இருக்கார்கள், இந்த ஜாதியில் மட்டும் இல்லை. ஆனால் தமிழ்நாடு உடனே என்ன பண்ணித்து, வீக்கர் செக்ஷன் என்பது எல்லா ஜாதியிலையும் இருக்கிறார்கள் என்பதை ஒத்துக்கொள்ளாமல் பொதுப்பட்டியலில் இருக்கிற ஜாதிகள்லேயும் வீக்கர் செக்ஷன் என்பதை வெறுமன பிராமணர்கள் மட்டுமேங்கிற மாதிரி படத்தை காமிச்சு தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் வச்சுட்டு இருக்கீங்க. சார், ஒரு சட்டத்தை தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணலை, நீங்கள் என்ன சார் சமூக நீதி கட்சி? சமூக நீதிக்காக தானே அந்த சட்டம் வந்திருக்கு. ஏன் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணல? ஜாதி பார்த்து தானே இம்ப்ளிமெண்ட் பண்ணல. அது ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டு எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் சொல்லியிருக்கு. நீ ஜாதி பார்த்து நான் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேன்னு சொல்கிற ஆள் எப்படி சமூக நீதியாக இருக்கும்? அப்போ இப்போ நீதிபதி என்ன சொல்லுகிறார்? இந்த ரிசர்வேஷனில் சமூக நீதி இல்லை, ஏறினவங்க இறங்கல. இதைத்தானே நாம சொல்கிறோம், ஏறினவங்க இறங்கல. அதுக்கு ஒரு கிரைட்டீரியா வையுங்கள், ஒரு தலைமுறை, இரண்டு தலைமுறை.
அனுபவிப்பவர்கள் அனுபவித்துக் கொண்டே இருக்கிறார்கள் அப்படிங்கிறது.
ஆ அப்புறம் கீழே உள்ளவங்க எப்போ மேலே வருவாங்க? வரவே மாட்டாங்கல்ல. ஆகவே நீதிபதியினுடைய ஆப்சர்வேஷன் நூறு சதவிகிதம் சரியானது. ஆனால் செயல்படுத்த வேண்டிய இடம் எங்கே இருக்கு? சட்டம் இயற்றுபவர்கள்ட்ட இருக்கு. சட்டம் இயற்றுபவர்கள் எப்படி பிரிந்திருக்கிறார்கள்? மாநிலத்தில் ஒரு மாதிரி இருக்காங்க, மத்தியில் ஒரு மாதிரி இருக்கிறாங்க. மத்தியில் ஒரு சட்டம் ஏற்றினா உடனே நாங்கள் கேட்க மாட்டோம்னு சொல்கிற மாநில உரிமை இருக்கிறது. இல்லை கேட்டுதான் ஆகணும்னா நீதிமன்றத்துக்கு இவங்களே போகிறாங்க, நீதிமன்றம் உடனே மாநிலத்துக்கு சாதகமாக தீர்ப்பு சொல்கிறாங்க. இப்போ இதே நீதிபதி பத்து பெர்சன்ட் இடபிள்யூஎஸ்க்கு தானா சுயமோட்டா ஒரு கேஸ் எடுத்து தமிழ்நாட்டை கூட்டு கொடுன்னு சொல்ல வேண்டியதானே, ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு? நான் மோட்டிவ் திருப்பியும் சொல்ல மோட்டிவ் பார்க்கல, ஏன்னா அந்த இடத்துல நாம் வீக்காக இருக்கிறோம் என்று பார்க்கிறேன். உண்மையை சொல்லி இருக்கிறார் அப்படிங்கிற இடத்துல நான் இந்த நீதிபதியை பாராட்டுகிறேன். ஆனால் இது தீர்வாகுமா என்று கேட்டால், தீர்வு என்பது சட்டத்தில் வரும்போது, அந்த கிரீமி லேயர் வரும்போது தான் தீர்வு ஆகும். அப்போதான் எல்லாரும் மேலே வருவாங்க. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஜாதியில் ரிசர்வேஷன் கொடுத்தா அதில் பணக்காரர் மட்டுமே, அந்த ஜாதியில் பணக்காரர் மட்டுமே, அந்த ஜாதியில் ஏற்கனவே அரசாங்கத்து வேலையில் வந்தவன் மட்டுமே, அவன் சொந்தக்காரன் சொக்காரனுக்கு கொடுத்துட்டே வந்தால் மற்றவர்கள் என்ன ஆவார்கள்? இதைத்தானே சார் நாம் சொல்கிறோம், இதைத்தானே சொல்கிறோம். இதை இன்னைக்கு ஒரு நீதிபதி சொல்லியிருக்கிறார். அந்த நீதிபதிக்கு என்னுடைய வாழ்த்து.